வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்ப எங்க நிக்கிறேன் தெரியுங்களா? சென்னை கிண்டியில இருக்கேங்க. சென்னையில இருக்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஒரு நல்ல வண்டி எங்க இருந்து வந்தோம்னா நம்ம இங்க இருந்து கிண்டி வந்து இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்கு. நான் நடக்கிறது அண்ணா நகர்ல நிக்கிறேன். ஒரு ஃபங்க்ஷனு தான் வந்தேன். இப்போ ஃபங்க்ஷன் தான் போயின்னு இருக்கேன். இன்னும் ஹாஃப் அன் அவர் போயிருவேன். நைட்டு ஃபங்க்ஷனு. நம்ம எப்பவுமே சுத்தமா கொடுப்போங்க. காலைல இனோவா கொடுத்துட்டேன். அதே மாதிரி லைவ் வீடியோ போட்டேன், இனோவா போயிட்டு 1500 ரூபாய் டீசல் போட்டிருக்கேன். 180 கிலோமீட்டர் வந்துட்டேன். santhavasal இருந்து 180 கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். இன்னும் இன்ஜின் கூட ஆஃப் பண்ணல. வண்டி ஆடினே இருக்கு. ஃபங்க்ஷன் தான் வந்தோம். இங்க இருந்தா லைவா பிடிக்கிறேன், தரமா கொடுவோம். இன்னைக்கு ஆபீஸ்ல இல்ல நானு. ரெண்டு வண்டி தனியா முடிஞ்சிச்சுங்க. வீடியோ கால் பேசி வீடியோ கால்ல அங்கிருந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிச்சு ரெண்டு பேரும் அட்வான்ஸ் கட்டு போயிட்டாங்க. டெலிவரி எடுக்குது நான் ஆள் இல்ல, நான் இருந்தா தானே டெலிவரி எடுக்க முடியும். அதனால அட்வான்ஸ் கட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். 8 வண்டி முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா 2 வண்டி, 8 2 வண்டி அட்வான்ஸ் மறுபடியும் 9 10 10 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சுங்க. ஜைலோல தான் வந்திருக்கேன். பெரிய வண்டிங்க இல்ல என்கிட்ட. ஜைலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, இது ரெண்டு தான் இருக்கு. இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. இன்ஜின் சத்தமே கேட்காது. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இந்த பொதுமக்கள் லைவ்லயே போடுறேன். இன்ஜின் நல்லா இல்லைன்னா நான் இங்க காட்ட முடியும். இன்ஜின் நல்லா இல்லைன்னா காட்ட முடியுமா? 4 பேர் பார்க்க என்ன கேட்க மாட்டாங்களா, நல்லாவே இல்லை காட்டுறாங்கன்னு? அது என்ன நல்லா இல்லாத பொருள் கொடுக்க மாட்டேங்க. தாம்பரத்தை அந்த பக்கா கண்டிஷன் இருக்கு. அண்ணா நகர்ல நிக்கிறேன். அண்ணா நகர்ல தான் வீடியோ போடுறேன். ஃபுல் டிராபிக். ஃபேமிலி அங்க காபி ஷாப்ல இருக்காங்க. ஏன்னா இங்க டிராபிக்ல எல்லாம் பசங்களை வச்சு பிடிக்க முடியாது. நைட் ஃபங்க்ஷனுக்கு மதியம் தான் கிளம்புனேன். இந்த 4:30 மணிக்கு இங்க நில்லு பிடிக்கிறேன். இந்த இன்ஜினை காமிக்கிறேன், லைவா காமிக்கிறேன். 2012 சிங்கிள் ஓனருங்க, ஒரே owner, company service, showroom condition. வண்டி ஓனர் ஃபாரின்ல இருக்காரு. ஃபாரின்ல இருந்து 6 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருவாங்க. வரட்டும் மட்டும் தான் வண்டி எடுத்திருக்காங்க. வண்டி அவ்வளவு சுத்தமா இருக்குங்க, பக்கா கண்டிஷன். 87,000 கிலோமீட்டர் தான் ஓடிட்டு. டாப் மாடல் ஈகல் இன்ஜினுங்க, சிஆர்டி இன்ஜின் இல்ல, Eagle engine, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. 4 டயர் புது டயரு. இன்னொன்னு சொல்றேன், ஒரு வைரம் மாதிரிங்க. எவ்வளவு பேர் குழிப்பள்ளத்தையும் விட்டுக்க பாருங்க. நான் விட்டு காமிக்கிறேன், வாங்க. நீங்க வரீங்க, குழிப்பள்ளமா இருக்கிற ரோட்ல ஓட்டி காமிக்கிறேன். மொத்தமா குழிப்பள்ளம் தான் இருக்கணும் அந்த ரோட்ல. அந்த ரோட்ல நான் உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன். சஸ்பென்ஸ் சத்தமோ இல்ல எதுனா டடக்கு முடக்குன்னு எதுனா சத்தம் வந்தா பாருங்க, அந்த சத்தம்லாம் வராது. வர வண்டி தரமாட்டோங்க. ஆயில் போக அடிக்க கூடாது. இன்ஜின் நல்லா இருக்கணும், சஸ்பென்ஸ் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். இந்த இன்ஜினை காட்டுறேன். ஒரு ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி வண்டி. கஸ்டமர் கேட்ட 5.70 கேட்டாருங்க. அவ்வளவு வேணாம் பண்ணல. 5.70 இல்ல, 5.60 இல்ல, 5.50 இல்ல, 5,25,000 ரூபாய். 5,25,000 ரூபாய் பண்ணி தரேன். வண்டி 4 டயர் புது டயரு. அந்த மேல இருக்கிற ரெக்கெல்லாம் கம்பெனில போட்டது. Mahindra Xylo E6 top model எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன், டச் ஸ்கிரீனோட இருக்கு. அவ்வளவு தூரம் வந்து ஒரு டயர்டு இல்லைங்க. 180 கிலோமீட்டர் வந்து நிக்கிறேன். 1500 ரூபாய் டீசல் தான் போட்டேன், அதுக்கு மேல போடல.
ஏசியோட தான் வரேன். வண்டி டாப்பா இருக்கு. இன்ஜினை காமிக்கிறேன். அஞ்சே காலுக்கு பண்ணி தரேன். இன்ஜினை காட்டுறேன், பாத்துங்க. இங்க பாருங்க, ஸ்டிக்கர் பாத்துங்க. ஆயில் லெவல்லாம் கரெக்டா இருக்கும். 3 நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடி லைவ் வீடியோ போட்ட திருவண்ணாமலை கலெக்டர் ஆபீஸ் நில்லு ரிஸ்கா ஒண்ணு இன்னும் ஒண்ணு நிலிச்சா அந்த வண்டி மறுநாளே குடுத்துட்டேங்க. திருநெல்வேலிக்கு ஒண்ணு போயிடுச்சு, குடியாத்தம் ஒண்ணு போயிடுச்சு. குடுக்கிற பொருளை சுத்தம் கொடுப்போம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ரெண்டு வண்டி அட்வான்ஸ், மொத்தம் 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. 8 வண்டி கொடுத்துருந்தேன். இன்னைக்கு திரும்ப ஆளே இல்லைங்க. ஆள்னால கடையில உட்காந்துக்காங்க. ஆள் உட்காந்து, பாய் நீங்க வண்டி கொடுத்தா நல்லா கொடுப்பீங்க, வீடியோ கால்ல நீங்க பேசுங்க பாய், வண்டி நாங்க ஓட்டி பார்த்துட்டு புக்கு கூட அம்மா வந்து பாத்துக்கிறோம், அட்வான்ஸ் கட்டு போறோம், கட்டு போயிட்டாங்க. ரெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். இத பாருங்க, லைவா காமிக்கிறேன். 180 கிலோமீட்டர் லைவ் வீடியோ அங்க காட்டுப்பா. இத பாருங்க, எங்க ஆயில் வருது, அதுல ஆயில் புகை எதுனா வந்தா பாருங்க, சுத்தமா இருக்குங்க. ரேஸ் பண்ணுவா கொடுத்தா நல்ல பண்ணுங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. ஒரு தெளிவான பாருங்க, இந்த ஆயில் புகை எங்க வருது இதை பாருங்க. ரேஸ் பண்ணுவா, பக்கா கண்டிஷனுங்க. வண்டி சுத்தமா காமிப்பா. ஈகல் இன்ஜினு 2012, பக்கா பியூர் ஓன் போர்டு. டீ சரண்டரோ டீ போர்டு ஓட்டணும் அதெல்லாம் இல்ல. வைரம் மாரி வண்டி கொடுப்பேன். வண்டி கொடுத்தா எப்படி கொடுத்தா வேற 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 மாதிரி கொடுக்கணுங்க. அந்த பக்கம் போக முடியல, ஃபுல் டிராபிக்ங்க. சென்னைனாலே தெரியாதா உங்களுக்கு? நிமிஷத்துக்கு லட்சம் வண்டி போவோம். டயர்லாம் நல்லா இருக்கு, புது டயர் தான். இது பாருங்க, இது கூட ஷோரூம்ல குத்துதுங்க, கம்பெனில குத்ததோட இருக்கு. வண்டி வேற மாதிரி இருக்கு. வண்டி செட் எல்லாம் நல்லா ஒர்க்கிங்க. செட்டு பாருங்க, செட்டு சோனி ஸ்பைனல் செட்டு போட்டுருக்காங்க. செட்டு எல்லாம் நல்லா ஒர்க்கிங்க. பாருங்க, டாப்ல இருந்து சீட்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. மொத்தம் 8 பேர் வந்திருக்கோம். நைட்டு ஃபங்க்ஷனு முடிச்சுட்டு நைட்டே திரும்பிடுவேன். ஒரு 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன். எல்லா டோருமே ஸ்பீக்கர். வண்டி தெளிவா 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 வேற லெவலு. வண்டி சுத்தமா இருக்குங்க. எவ்வளவு வண்டி வித்துட்டேங்க இந்த மாசம். எவ்வளவு வித்துன்னு எனக்கே கணக்கு தெரியல. போயினே இருக்கு, வருது போகுது, வருது போகுது, வருது போகுது. ஒண்ணுன்னு இருக்கிற வண்டியோட சோல்டு வீடியோ தாங்க அதிகமா வருது. அவ்வளவு வண்டி நம்ம வியாபாரம் பண்றோம். எல்லா பக்கமும் காமிச்சிடறேன். இந்த சைடு நான் போக முடியாது, ஏன்னா பஸ் எல்லாமே வந்து எனக்கு இந்த சைடு மட்டும் காமிக்கிறேன். குடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? சுத்தமா கொடுப்போங்க. சுத்தமா தர மாட்டேங்க. வர்றீங்க, இந்த சைடுல எடுக்கிறீங்க, அஞ்சே காலுக்கு முடிச்சு தரேங்க. கஸ்டமர் சொன்னது 5.70, என் மக்களுக்கு 5,25,000 ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர் பக்காவா இருக்க வண்டி. நீங்க 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க, ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி நம்ம தர மாட்டோங்க. பக்கா கண்டிஷன் தான். இந்த பக்கம் அப்படியே காட்டுறேன் பாத்துங்க. எல்லாமே தெளிவா இருக்குங்க. தெளிவான வண்டி. இந்த டிராபிக்கா இருக்கு, பிடிக்க முடியல.
எல்லாமே காமிச்சங்க. லைவ் வீடியோ தான், லைவா தான் பிடிக்கிறேன். கொடுக்குற பொருளை வேற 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 மாதிரி கொடுக்கணும். சுத்தமா கொடுப்பேன், நம்பி வாங்க. குவாலிட்டியா தெளிவா கொடுப்பேன். இன்ஜின்ல ஆயில் அடிக்காத பக்கத்துல தைரியமா காட்டுற பாருங்க. இந்த மாசம் மட்டும் எவ்வளவு லைவ் வீடியோ, எங்க போனாலும் ஒரு வண்டி எடுத்து போவேன், லைவா காமிப்பேன். நம்ம மாதிரி காமிக்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. எல்லாருனாலும் கொடுத்தா நல்லா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. 5,25,000 முடிச்சு தரேன். நேர்ல வாங்க. வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுத்தா நல்ல பொருள், இல்ல கொடுக்க மாட்டேங்க. இத பாருங்க, இங்க இருந்து தாம்பரம் கிண்டி நிக்கு பாருங்க. பாருங்க, எல்லாமே தரமா கொடுப்போம். எல்லாம் கொடுக்க மாட்டேன். அதை நிக்குது பாருங்க நம்ம ஜெயிலோ. போர்டு எதுவும் தெரியலனால தான் இங்க வந்து பிடிச்சேன். இத பாருங்க, ஜெயிலோ நிக்குதுங்களா? எல்லாமே அதுதாங்க. இப்ப லைவா இப்ப ரன்னிங் வீடியோ காட்டுறேன், அதுவும் பாத்துங்க. இந்த லைவா தாங்க போயினுங்க. வண்டி பக்கா போகுது. இங்க டிராபிக் ரொம்ப வேகமாவும் நம்ம போக முடியாது. ஏசி போட்டுன்னு தான் போறோங்க. 1500 ரூபாய் டீசல் போட்டேன். வண்டி தெளிவா வருது. லைவா தான் காமிக்கிறேன். கொடுக்குற பொருள் எப்படி கொடுப்போம், வேற வேற மாதிரி கொடுப்போம். ஃபுல் வீடியோ பாருங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுப்போம். நைட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம், லைவா தான் போயிருங்க. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணா நகர் வந்துடும். எல்லாமே தரமா கொடுப்போங்க. தரம் இல்லைன்னா நம்ம வண்டி தர மாட்டோம். நேர்ல வாங்க. Bismillah cars number உங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா வண்டி தர மாட்டேன். இதை பாருங்க போர்டு. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. லைவ் வீடியோ தான் பாருங்க. வில்லிவாக்கம் ரெட்ஹில்ஸ் கட்டுதுங்களா? சென்னை சிட்டியில் தாங்க இருக்கிறேன். தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா வண்டி தர மாட்டேங்க. நம்பர் நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வாங்க, வேற வேற மாதிரி கொடுப்போம். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்கிற பொருள் எப்படி சுத்தமா கொடுக்கணுங்க. சுத்தம் இல்லைன்னா வண்டி தர மாட்டேன். நேர்ல வாங்க. நன்றிங்க.